அது வளர்ந்த விதம் அப்படி அந்த கட்சியே அப்படி தான் பேசும் அது அது மற்றும் பண்பாடு என்று பேசி தான் ஒருமையில பேசுவது கேவலமாக பேசுவது கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும் மருமகன் தனிச்சு ஒரு மொண்டாட்டி கட்டம ஊர்ல கொண்டாட்டி மொண்டாட்டி படம் கட்டி அமலாபா தாய் வந்து அத்தனை தாய் ஆத்துக்கிட்டு இருக்கா அந்த கண்டிக்க வக்கில்ல